பாஜகவுடன் இனி எப்போதும் கூட்டணி இல்லை என்று அடித்து கூறி வந்த அதிமுக திடீரென தனது முடிவை மாற்றியது. அதிமுகவின் புதிய அலுவலகத்தை பார்க்க போகிறேன் என்று கூறி டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசிவிட்டு வந்தார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதை மறுத்துள்ளார். ஆனால் இது தொடர்பாக அமித்ஷா கூறுகையில், அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அதிமுக பாஜக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் டெல்லி சென்றுள்ளதும் அதிமுகவில் மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரை வைத்து பாஜக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக அண்ணாமலையும் மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கூறுகையில், இன்னும் ஓராண்டு இருக்கும் நிலையில் உரிய நேரத்தில் கூட்டணி தொடர்பாக அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்றும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பல்வேறு நிபந்தனைகள் விதித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பாம்பன் ரயில் பாலத்தை திறப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி காலை இலங்கையில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக தமிழகம் வந்தார். ராமேஸ்வரத்தில் அமைக்கப்பட்டு இருந்த மேடையில் இருந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்தார். அத்துடன் ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையையும் தொடங்கி வைத்தார். ராம நவமியை முன்னிட்டு ராமநாத சுவாமி கோயிலில் சாமி தரிசனமும் மேற்கொண்டார். மேடையில் பேசிய பிரதமர் Modi காங்கிரஸ் ஆட்சியை விட பல மடங்கு அதிகமாக தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் திமுகவையும் மறைமுகமாக விமர்சனம் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டார். பிரதமர் Modi யை பாஜக கூட்டணியில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியானது. அதிமுக அணிகள் இணைப்பு குறித்து பிரதமர் Modi யை சந்தித்துவிட்டு வந்து பேசுகிறேன் என்று ஓபிஎஸும் நேற்று முன்தினம் பேட்டியளித்திருந்தார். இதற்காக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருவரும் மதுரை பகுதியில் தங்கியிருந்துள்ளனர். இருவரும் பிரதமர் Modi யை சந்திக்க நேரம் கேட்ட நிலையில் முதலில் நேரம் ஒதுக்கிவிட்டு பின்னர் ரத்து செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணி விவகாரம் காரணமாகவே ஓபிஎஸ் டிடிவி தினகரனை பிரதமர் மோடி சந்திக்கவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே சமயம் அணிகள் இணைப்புக்கு வாய்ப்பே இல்லை என இபிஎஸ் திட்டவட்டமாக கூறி வருகிறார். இந்த நிலையில் இபிஎஸ் எதிர்க்கும் இருவரையும் பிரதமர் Modi சந்தித்தால் கூட்டணி பேச்சுவார்த்தையில் நெருடல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகவே முதலில் அதிமுக பாஜக கூட்டணி முடிவாகட்டும் என்பதால் தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்கவே சந்திப்பை ரத்து செய்யப்பட்டு விட்டதாக பாஜக வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.